ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹரிபவனம் போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு போனோம். எங்களுக்கு ஆசையாக இருந்துச்சு அந்த ரோபோட்டை பார்க்கறக்கு, அப்புறம் அது எப்படி சர்வ் பண்ணுதுன்னு. நானும் ஹோட்டல் போனோடனே ஃபஸ்ட்டு அந்த ரோபோட்டை தொலாவு தொலாவுன்னு தொலாவுன்னா கடைசியாக அங்கே இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கே மொத்தமாக நாற்பது டேபிள் இருக்குது. எந்த டேபிளுக்கு ஃபஸ்ட்டு ஃபுட்டு போகணுமோ அந்த நம்பரை வந்து செட் பண்ணி வச்சுருவாங்க. அது அந்த டேபிளுக்கு கரெக்டாக போயிடும். நம்ம டேபிளுக்கு கரெக்டாக வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம், இல்லாட்டி அங்கே இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு எடுத்து சர்வ் பண்ணிடுவாங்க. ஃபுட்டெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஃபினிஷுங்கிற பட்டன் அழுத்தினா அது திரும்பவும் போகும். ஃபினிஷிங்கை ப்ரெஸ் பண்ணலன்னா அது அங்கேயே தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பர் எங்கே செட் பண்ணி வச்சுருக்கிறாங்களோ அங்கே போயிடும், இல்லாட்டி இல்லாட்டி அது அதனோட பிளேஸ்க்கே போயிடும். நம்ம பர்த்டேக்கு நம்ம வந்து யாராச்சும் சர்ப்ரைஸ் பண்ணணும்னா கேக்கு வாங்கி அந்த ஹோட்டலில் கொடுத்துட்டோம்னா நம்ம எந்த டேபிளில் உட்காந்துருக்கோமோ அந்த டேபிளை செட் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. கேக் எடுத்த உடனேமே அது நம்மளுக்கு ஹாப்பி பர்த்டே பாடும். இங்கே நான் ஃபுட்டு என்ஜாய் பண்ணனோ இல்லையோ, ஆனால் இந்த ரோபோட்டை பார்த்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து மெனு பாட்டு, அதுக்கப்புறமா வந்து சூப் ஆர்டர் பண்ணோம். ஃபஸ்ட்டு சூப் குடிச்சிட்டு இருக்கிறப்ப நாங்கள் ரெண்டு பேரும் அப்பா அப்பா நாங்கள் போய் ரோபோட்டை சர்வ் பண்ண சொல்லுங்கள், சோ ரோபோட்டை சர்வ் பண்ண சொல்லுங்கன்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோபோட்டும் வந்துச்சு. நாங்களும் சர்வ் நாங்களும் வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். நான் அதுக்கிட்ட ஏதாச்சும் சொல்லி ஏதாச்சும் செய்யுமான்னு பார்த்தா, ஆனால் அது வந்து ஒன்றுமே செய்ய மாட்டேங்க. சரி ஃபினிஷின்னு கொடுத்து அப்படியே போக வச்சுட்டேன். நாங்கள் வந்து சாப்பிடாத ஃபுட்டெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி அப்படியே வெளுத்து கட்டிட்டோம். என்னென்னலாம் ஆர்டர் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா வந்து bamboo biryani, ghee parotta, paneer parotta, mutton kothu, அப்புறம் ரெண்டு ஃபிஷ்ஷு. இதெல்லாம் சாப்பிட்டு முடிக்கிறக்கே எங்களுக்கெல்லாம் போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் பேம்பூ பிரியாணி சாப்பிட்றப்போ நல்லா இருந்துச்சு, ஆனால் என்ன கொஞ்சம் ஸ்பைசியாக இருந்துச்சு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆளுக்கு ஒரு சோடா குடிச்சிட்டு அப்படியே வந்து வாட்டர் மெலன் ஜூஸும் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். உங்க யார் யாருக்கெல்லாம் இந்த ரோபோ பிடிச்சிருக்கோ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அடுத்த vlogல உங்களை சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.